பெருமாள் ஒரே ஒரு பானத்தை விட்டான். 7 ஆச்சாமரங்களை எல்லாம் பிளந்து கொண்டு மறுபடியும் ராமபாணமானது ராமனுடைய அம்பரா துணியில் வந்து அமர்ந்தது. சுவாமி தேசிகன் யாதவாப்யுதய மகாகாவியத்தில் இதை காண்பிக்கிறார். எங்க இருந்து எங்க லிங்க் தெரியுமா? யாதவர்கள் எல்லோரும் திக்விஜயம் செய்கிறார்கள். யாதவ சைன்யத்தினுடையதான திக்விஜயத்தின் பெருமை வர்ணிக்கப்படுகிறது யாதவாப்யுதய மகாகாவியத்தில். அப்ப அங்க பூமியில ஒரு பள்ளம், அந்த பள்ளத்திலிருந்து விதவிதமான ஒளிகள் வெளிக்கிளம்புகின்றன. லேசர் லைட்டிங்ஸ். அந்த பள்ளத்திலிருந்து விதவிதமான ஒளிகள் வெளியே தெரிகின்றன. இது என்ன அப்படின்னு அங்க இருக்கிறவாளை விசாரிச்சா ஒண்ணுமில்லப்பா, ராமபாணமானது 7 ஆச்சாமரங்களை துளைத்து பாதாளத்தையும் துளைத்து அதன் பின்னர் மீண்டும் பூமியில் வெளியேறி ராமனுடைய அம்பரா தூணியை வந்து அடைந்தது அல்லவா? ஒரு மகாகவி வர்ணித்தான். சப்த அப்படின்ட்டு சொல்லிட்டான் சுக்ரீவன். சப்த சால விருட்சங்கள் மட்டும்தானா? புனரா நின்ற மராமரம் அன்று எய்த ஒருவில் வலவாவோ என்று ஆழ்வார் வர்ணிக்கிறார். புனரா நின்ற மராமரம் அன்று 7 மராமரங்கள், அந்த மராமரங்கள் எய்த ஒருவில் வலவாவோ, எல்லாம் ஒண்ணுக்கொண்டு ஜிக்ஸாக்கா இருந்தது. இது எல்லாத்தையும் துளைத்து ராமனுடைய பாணம் வந்தது. அப்ப சப்த லோகங்களையும் துளைத்தது. அதல விதல ரசாதல சுராதல மகாதல தலாதல பாதாள வரலும் அந்த பானம் போயிடுது. பூமியை தொலைச்சுன்னு போயிடுது அந்த பானம். அப்ப 7 சமுத்திரங்கள் மயங்கின, சப்த ரிஷிகள் பயந்தார்கள். உலகத்துல சப்த என்பதாக 7 7 என்று பெயர் பெற்றதான விஷயங்கள் என்னென்ன உண்டோ சப்த மருத்துக்கள் பயந்தார்கள். ஏன்னா 7ன்றதான கவுண்ட், அந்த நம்பரை பிக்ஸ் பண்ணிட்டான் ராமனுடைய பானத்துல. எதெல்லாம் 7ல இருக்கோ எல்லாத்தையும் அடிச்சு தள்ளிட்டு வந்துரு அப்படின்ட்டான் பெருமாள். நான் இப்ப என்ன எடுத்து 7 மரத்தோடு சேர்த்து தங்களுக்கு நாசம்னு எல்லாம் பயந்து நடுங்கிது. அப்புறம் நல்ல காலம் அந்த மாதிரி நடக்கல. 7 மரத்தை துளைத்து பூமியை துளைத்து பாதாளத்திற்கு சென்று மறுபடியும் பாதாளத்திலிருந்து அப்படி வெளியேறி வந்து ராமனுடைய அம்பரா துணியை வந்து அடைந்தது ராமனுடைய பாணம். அப்பொழுது பாதாளத்திலிருந்து பூமியின் மேற்பரப்பிற்கு ராமனுடைய பாணம் வெளியேறியது அல்லவா? அந்த பூமியை ட்ரில் பண்ணிட்டு கீழே இருந்து ட்ரில் பண்ணிட்டு முதல்ல மேல அப்படி இறங்கி அப்படி உள்ள போய் சுத்தி இப்படி வெளில வந்ததோ இல்லையோ, அப்படி வந்த அந்த பாணம் அதனுடைய வழிதான் இது, அந்த ஓட்டை தான் இது. எங்க யாதவர்கள் திக்விஜயம் பண்ணும் பொழுது அந்த ஓட்டையை பார்க்கிறான், அந்த ஓட்டை தான் அது. அது சரி, அங்கேருந்து லேசர் மாதிரி விதவிதமான ஒளிகள் வருகிறது. வேற ஒண்ணும் இல்ல, ஆதிசேஷனுடைய பணாமணிகள், ஆதிசேஷனுடைய தலையில பதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ரத்னத்துடைய ஒளிவீச்சுக்கள் அங்க தெரிகிறது. ஆஹா, அப்பேற்பட்ட வீராதி வீரன் ராமன் என்று அந்த யாதவர்கள் ராமபிரானுக்கு மங்களாசாசனம் பண்ணி சொஸ்தி பண்ணி பல்லாண்டு பாடிட்டு சொல்லிட்டு போனான்னு யாதவாபிரத்துல தேசிகன் வர்ணிக்கிறார்.